வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு அழகு பதுமை, பார்க்கவே அந்த பொண்ணு அவ்வளவு அழகா இருக்காங்க. ஆனா அந்த அழகு தேவதைக்குள்ள அவ்வளவு கொடூரமான ஒரு புத்தியா, தன்னை உருகி உருகி காதலிச்ச ஒரு காதலனை கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு, அதுவும் உறவாடி உரையாடி ஒரு அன்பொழுக பேசி அந்த பையனை துள்ள துடிக்க விஷம் கொடுத்து கொல்லக்கூடிய அளவுக்கு, கொலை செய்யக்கூடிய அளவுக்கு, கசாயம்ங்கிற பேர்ல கொலை செய்யக்கூடிய அளவுக்கு கடுமையான விஷயத்தை செய்த kirishima எல்லாருக்கும் நினைவுல இருக்கலாம். அந்த கிரீஷ்மாவுக்கு இன்றைக்கு கேரள நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த வழக்குல என்ன நடந்துச்சு, kirishima இந்த வழக்குல சிக்கினது எப்படி, kirishima இந்த வழக்குல எப்படி குற்றவாளியானாங்கன்னு என்ன காரணங்க கூடிய வகையில பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கேரளால பாறசாலை பகுதி, அதாவது அது ஏறக்குறைய கன்னியாகுமரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அந்த பாறசாலை பகுதியை சேர்ந்த பையன் தான் ஷாரோன் ராஜ். ஷாரோன் ராஜை பொறுத்த வரைக்கும் அந்த ஏரியால அந்த பையன் ஒரு நல்ல ஒரு பையனா தான் வளம் வந்துட்டு இருந்திருக்கான். அவங்க அப்பா ஜெயராஜன், அம்மா பிரியா. இந்த தம்பதியினர் மகனான ஷாரோன் ராஜ் கன்னியாகுமரி மாவட்டத்துல திங்கள் நகர் அப்படிங்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய ஒரு காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தான். ரேடியாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவத்துறை சார்ந்த கோர்ஸ் படிச்சுட்டு இருந்தான். இதுக்காக அவன் பாறசாலையில இருந்து அப்படியே கன்னியாகுமரிக்கு வர்றதுக்கு தக்கலை வரைக்கும் ஒரு பஸ்ல ஏறி வருவான். அதே பஸ்ல களியக்காவலையில இருந்து ஏறின பொண்ணுதான் kirishima. அவங்களுக்கு களியக்காவிளை பக்கத்துல ராமன் சிறை அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர். அங்க இருந்துதான் kirishima பஸ் ஏற ஆரம்பிப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நட்பை ஒரு காலகட்டத்துல காதலா எல்லாமே மாத்தினது அந்த பேருந்து தான். அந்த பேருந்து பயணம் தன்னோட உயிரையே குடிக்கக்கூடிய ஒரு காதலியை கொண்டு வந்து நிறுத்தும் அப்படின்னு ஷாரோன் ராஜ் அப்ப கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டார். ஷாரோன் ராஜ் அந்த பேருந்து பயணத்துல வருகிற பொழுதே கண்கள் இரண்டால் என் கண்கள் இரண்டால் பாடல் ஒளிபரப்பாத குறையா கிரிஷ்மாவினுடைய அந்த கண்ணை பாக்குறாரு, அந்த பெண்ணை பாக்குறாரு, காதல் வழியில வீழ்ந்துடுறாரு. ஒரு காலகட்டத்துல இந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலை சொல்லிக்கிறாங்க. அந்த பொண்ணும் ஏத்துக்கிறாங்க. காதலிச்சா போதுமா, நீ என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா அப்படின்னு கிரிஷ்மாவே கேட்கிறாங்க. kirishima அதனால இந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது, தேவாலயம் பக்கம் போய் நின்று மோதிரத்தை மாத்திக்கிறதுன்னு அந்த காதல் தம்பதிகளுடைய கடந்த கால பக்கத்துல என்னெல்லாமோ சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. தாலி கட்டின கையோட கணவன் மனைவி போல அவர்கள் வாழ்க்கையும் சில ஊர்கள்ல போய் சந்தோஷமா ஒரு நட்பு பாராட்டி வாழ்ந்திருக்காங்க. ரொம்ப குறிப்பா திருப்பரப்புல அடிக்கடி போயிருந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ரூம் எடுத்து தம்பதிகள் சகிதமா போகிற போல போய், ஏன்னா இவர் தாலி கட்டிட்டார்ல, இரண்டு பேரும் சேர்ந்து குளிச்சுட்டு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் பேசி எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு காலகட்டத்துல கிரிஷ்மாவுக்கு ஷாரோன்ராஜ் வேண்டாம் நமக்கு அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. அந்த தோணல் ஏன் வருதுன்னா, kirishima வீட்டுல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மாப்பிள்ளை பாக்குறப்ப ஒரு ராணுவ வீரரை பாக்குறாங்க. அப்பதான் கிரிஷ்மாக்கு ஒரு எண்ணம் வருது, சாரோன் ராஜ் படிச்சுட்டு இருக்கான், இப்பதான் ரேடியாலஜி படிக்கிறான், ஃபைனல் இயர் படிக்கிறான், நம்ம வீட்டுல பாத்துக்கிற மாப்பிள்ளை கம்பேர் பண்ணி பாக்குறாங்க, ரெண்டையும் ஒரு தராசுல வச்சு பாக்குறாங்க. ஒருவேளை இந்த மாப்பிள்ளை கவர்மெண்ட் வேலை பாக்குறான், அப்ப இவன் தானே நல்ல மாப்பிள்ளை, நம்ம இவனை கல்யாணம் பண்ணிக்கலாமே, அதுல நமக்கு என்ன பிரச்சனை, இவனே கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. முதல்ல சாரோன் ராஜ்கிட்ட காதலை விட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சாரோன் ராஜே, உன்னை எப்படி பிரிவேன், நீ நானும் அப்படியா பழகிருக்கோம், நான் என் கையால உனக்கு தாலி வரையும் கட்டியிருக்கேன், ஆனா நீ ஒரு திரைமறைவு வாழ்க்கையா தான் வாழ்ந்த, நம்ம தாலியை கூட நான் கட்டியிருக்கேன், சர்ச்சில் போய் நான் வந்து உனக்கு வந்து மோதிரம் மாத்திருக்கேன், பல விஷயங்கள் நமக்குள்ள நடந்திருக்கு, நான் எப்படி உன் காதலை விட முடியும்னு கேக்குறாங்க. அப்பதான் கரிஷ்மாவினுடைய இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஓபன் ஆகுது. சாரோன்ராஜ் உயிரோடு இருந்தான்னா தன்னை காதலின்னு சொல்லுவான், தன்னை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவான், தன்னுடைய கடந்த காலங்கள் எல்லாம் தன்னுடைய கணவருக்கு தெரிய வரும், ராணுவ மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டா, சோ சாரோன் ராஜா கொலை பண்ணிட்டா, கொலை பண்ணா கத்தி எடுத்து குத்துனா கண்டுபிடிச்சிருவாங்க, அவனை மாடியில இருந்து தள்ளி விட்டா கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் தான் நம்மளை காதலிக்கிறானே, கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்கு விஷம் கொடுப்போம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. சாரோன் ராஜ அவங்க கல்யாணம் பண்ண கூடிய வயது ரெண்டு பேருக்குமே, இந்த பெண்ணுக்கு இப்ப 24 வயது, இந்த தண்டனை வாங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல 24வது வயது. இந்த சம்பவம் நடந்ததெல்லாம் 2022ல நடக்க ஆரம்பிச்சு இன்னைக்குதான் மரண தண்டனை கொடுத்துருக்காங்க கிரிஷ்மாக்கு. அப்ப அந்த பெண் சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம்னு சொன்னா சாரோன் ராஜ் கேட்க மாட்டாரு. அப்பதான் இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஜூஸ் சேலஞ்சுங்கிறது அந்த 2022 காலகட்டத்துல ரொம்பவே பிரபலமா இருந்துச்சு. ரெண்டு ஜூஸை வாங்குவாங்க, ரெண்டு பாட்டில, ஆளாளுக்கு யார் அந்த ஜூஸை ஃபர்ஸ்ட் குடிச்சு முடிக்கிறதுன்னு காம்படிஷன் வச்சு கட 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 கடன்னு ஊத்துற காட்சிகளை நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். அப்படி சாரோன் ராஜுக்கு ஒரு ஜூஸ் பாட்டிலும் இவங்க ஒரு ஜூஸ் பாட்டிலும் வச்சிருப்பாங்க. சாரோன் ராஜுக்கு தெரியாது ஏன் ஜூஸ் பாட்டில் தர்றாங்கன்னு. சாரோன் ராஜ் நம்ம காதலில போட்டி வைக்கிறான்னு கட கட கடன்னு ஜூஸ் எடுத்து குடிப்பார். ஆனா அப்படி குடிச்சா சாரோன் ராஜுக்கு 2 நாள் உடல்லாம் டயர்டா இருக்கும். இது அவர் சொல்லல, அவருடைய மரணத்திற்கு பின்பு சாரோன்ராஜனுடைய தந்தை ஜெயராஜன் இதை சொல்றார். என் பையன் எப்பெல்லாம் வெளியில போயிட்டு வரணும், எப்பெல்லாம் கரிஷ்மாவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி பார்த்துட்டு வரணும், அப்பெல்லாம் பயங்கர டயர்டா ஃபீல் பண்ணுவான், அவனுக்கு உடல்ல பல பிரச்சனைகள் வந்தது அப்பவே தொடங்குச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா போலீஸ் விசாரணையில தெரிய வருது, kirishima ஒவ்வொரு முறையும் 2 ஜூஸ் பாட்டில் வாங்குறப்ப தனக்குன்னு ஒரு ஜூஸ் பாட்டில் வச்சுட்டு இன்னொரு ஜூஸ் பாட்டில்ல டோலான்னு சொல்லக்கூடிய அது தலைவலி 650ங்கிறதெல்லாம் ஹை டோஸ், அதுல 6-7 மாத்திரைகளை போட்டு கலக்கி அவருக்கு கொடுப்பாங்களாம். ஏற்கனவே ஜூஸ் இனிக்கும், மாத்திரையினுடைய கசப்பு அதுல தெரியாது. அவர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா இந்த ஜூஸை குடிக்கிறது மூலமா இவனுடைய உடல் படிப்படியா செயலிழந்து செத்து போயிருவான்ல அப்படின்னு நினைச்சு கிட்டத்தட்ட 10-15 ஜூஸ் பாட்டில்களுக்கு மேல அப்படி குடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி ஏராளமான ஜூஸ் பாட்டில்கள்லாம் குடித்த பின்னாடிதான் வேற வழியே இல்லாம அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் அப்புறம் அவர் அத்தோட நின்றல, அடுத்ததா இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காரு 2022 ஆண்டுல, நீ எங்க வீட்டுக்கு வா, ரெக்கார்டு நோட் இருக்கு, அதை வாங்கிட்டு போ அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. உடனே இவர் போய் ரெக்கார்டு நோட் வாங்குறதுக்காக போறாரு. அங்க போனா நண்பரோட தான் பைக்ல போயிருந்தார். போயிருந்த இடத்துல இது ஒரு கஷாயம், ஆயுர்வேத கஷாயம், கேரளால ஆயுர்வேதம் ரொம்ப பிரபலம். இந்த ஆயுர்வேத கஷாயத்தை நான் குடிக்கிறேன், எவ்வளவு கசக்கும் தெரியுமா, நீங்க கூட இந்த கஷாயத்தை குடிச்சு பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. குடுக்கறது காதலிங்கிறதுனால கஷாயத்தை வாங்கி குடிச்சிடறாரு. ஆனா அந்த கஷாயம் இல்ல, அதுல ஏற்கனவே பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கப்பட்டிருந்துச்சு. அதனால அந்த கஷாயம் என்ன ஆகுதுன்னா, அதை குடிச்ச உடனே அவருக்கு உடல் உறுப்புகள் ஒன்னுன்னா செயலிழக்க ஆரம்பிக்குது. அப்பதான் அவங்க அப்பா ஜெயராஜன் சொல்றாரு, ஏற்கனவே என்னோட பொண்ணை எப்படி நான் ஆஸ்பத்திரியில என்னோட பையனை அந்த பொண்ணை என்னைக்கெல்லாம் பார்த்துட்டு வராரோ அன்னைக்கெல்லாம் என்னோட மகனுக்கு உடல்நிலை சரியில்லாம ஆகும், அதனால எனக்கு சந்தேகம் இருக்குங்கிறார். ஆனா அந்த கடைசி நேர உரையாடல கூட அந்த பையன் மரண படுக்கையில இருக்கிற பொழுது கூட இந்த பொண்ணை விட்டு கொடுக்காம தன்னோட நண்பர்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்காரு. தன்னுடைய காதலிய கடைசி தருணம் வரைக்கும் காதலிச்சிருக்காரு. ஆனா இந்த பொண்ணு விஷம் கலந்து கொடுத்துட்டாங்க, களைக்கொல்லியை கலந்து கொடுத்துட்டாங்க, பூச்சிகளை செடிகளை தாக்கக்கூடிய அந்த பூச்சிகளை அழிப்பதற்கான விஷ மருந்தை கொடுத்துட்டாங்க. அப்ப எப்படி கண்டுபிடிச்சாங்க போலீஸ்னா, அவர் கூகுள் தேடல்ல களைக்கொல்லி மருந்தினுடைய பெயரை டைப் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அவங்களோட தேடுதல் பொறியில, அதாவது கூகுள்ல போய் அந்த kirishima எப்படியெல்லாம் களைக்கொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறத தேடி இருக்காங்க. அதன் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த திருப்பரப்புல இவர்கள் அடிக்கடி போய் தங்கின அந்த லாட்ஜினுடைய உரிமையாளர் ஒரு சாட்சியா வராரு. மொத்தம் 95 சாட்சிகளிடம் விசாரிக்கப்படுது. இவருடைய காதலனை தன்னுடைய ஒரு நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக துள்ள துடிக்க kirishima விஷத்தை கொடுத்து உயிரிழக்க வைத்திருந்த அந்த சம்பவம் 2022ஆம் ஆண்டுல நடந்த இந்த சம்பவத்தினுடைய வழக்கு கேரளத்துல இருக்கக்கூடிய பாறசாலை நீதிமன்றத்துல நடந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த வழக்கனுடைய தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. இதுல எப்படி குற்றவாளி கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கறதான் மிக முக்கியமான புள்ளி. நான் இரண்டு விஷயங்கள் குறிப்பிட்டேன். ஒன்று, திருப்பரப்புல இருக்கக்கூடிய லாட்ஜினுடைய உரிமையாளர் கொடுத்த சாட்சி. அதே போன்று இந்த பெண் கூகுள்ல தேடி இருந்த தரவுகள், அந்த கலைக்கொல்லி பத்தி தேடி இருந்த தரவுகள், இந்த ரெண்டினுடைய அடிப்படையில இந்த பெண்ணிற்கு இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்புக்கு முன்பாக அவர் நீதிமன்றத்துல கதறி அழுதுருக்கார். kirishima என்ன அழுதானா, எனக்கு இப்ப 24 வயசு ஆகுது, நான் மேல படிக்கணும்னு ஆசைப்படுறேன், என் பெற்றோருக்கு ஒரே பிள்ளை, சோ நான் அவங்களுக்கு நல்லா பாத்துக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கு, அதனால எனக்கு குறைந்தபட்ச தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு மனு கொடுத்திருந்தாங்க. ஆனா நீதிபதி இன்றைக்கு தீர்ப்பை வாசிக்கிற பொழுது கூட, பாறசாலையில இருக்கக்கூடிய அந்த பையன் சாரோன்ராஜ் சாகுற வரைக்கும் உன் மேல நம்பிக்கையா இருந்தாமா, ரொம்ப நம்பி காத்திருந்தான், நீ தப்பே பண்ணியிருக்க மாட்ட அப்படின்னு அவன் ரொம்ப உருகி உருகி கடைசி தருணம் வரை காதல்ல தான் இருந்தான். ஆனா அவனை நீ கொலை செய்து விட்டா, அதனால உனக்கு மன்னிப்பு என்பது இல்லை, அதனால் உனக்கு மரண தண்டனை என்று எழுதுகிறேன்னு எழுதியிருக்காரு. இப்ப அதனால இந்த பெண்ணிற்கு கரிஷ்மாவிற்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம், இதுக்கு மேல அவங்க அப்பீல் போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் ஒரு பெண் பொது வெளியில அவர்கள் செய்த தவறுக்காக இவ்வளவு தூரம் ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அவருடைய குற்றச்சம்பவத்தினுடைய பின்னணியும் இருந்திருக்கிறது. இது ஒரு அரிதிலும் அரிதான வழக்கு என்பதனால் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காகவும் பார்க்கப்படுது. கரிஷ்மாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த தண்டனை அதிகபட்ச தண்டனையா பாக்குறீங்களா, அல்லது சரியான நியாயமான சட்டத்தின்படியான நீதியான தண்டனை தான் அப்படின்னு பாக்குறீங்களான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.